அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேடவாக்கம் ஆர்ச்சுக்குள்ளே வந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா மந்தைவெளி தெரு. இந்த மந்தைவெளி தெருவில் தான் அங்கே இந்த ஹெரிட்டேஜ் பாயிண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஹெரிட்டேஜ் பாயிண்ட்னா உங்களுக்கு வந்து இது HTCன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எல்லா பொருட்களும், அதாவது தயிர், பால், பன்னீர், பட்டர், ஐஸ்கிரீம் போன்ற எல்லா பொருட்களுமே இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்கன்றதை நம்ம வாங்க கடைக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சொல்கிறோம், பார்த்துங்க. சரிங்களா? மில்க் ஷேக்கு மொத்த இது, அப்புறம் பட்டர், பால், தயிர், ஐஸ்கிரீம் எல்லா வெரைட்டியுமே இருக்குங்க இங்கே. சரிங்களா? இது ஐஸ்கிரீம் ஆல் எல்லா வெரைட்டியுமே இருக்கும் உங்களுக்கு. 1 kg packet பாருங்க, இது 1 kg. அப்புறம் அந்த ஃபேமிலி பேக், இது எல்லாமே. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன வேணுனாலும் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இங்கேருந்து வாங்கினாலும் அங்கேருந்து வாங்கிக்கலாம். அதேமாதிரி கடைங்களுக்கு தேவை தயிர் பால்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடைங்களுக்கும் வந்து நீங்கள் அந்த அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கம்பெனி ரேட்லேயே போட்டுருவாங்க. நீங்கள் கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நெய் வெரைட்டி எல்லாமே 50 கிராம்லேருந்து 100லேருந்து அரை கிலோ, 1 கிலோ சேலையும் கிடைக்குது, பெட் ஜார்லேயும் கிடைக்குது. ஆகவே எல்லா ப்ராடக்ட்டும் ஹெரிட்டேஜ் ப்ராடக்ட் மொத்தமாக கிடைக்குங்க. சரிங்களா? இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மந்தைவெளி தெரு, மேடவாக்கம், இந்த ஆர்ச்சிக்கு பக்கத்தில். சரிங்களா? அவ்வளோதாங்க, விஷயம் முடிஞ்சிச்சு. நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு யூடியூப்பையோ இல்லை மற்ற எதையோ பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயனடையுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.